Hi, welcome back to Gold channel. இன்றைக்கி ஆகஸ்ட் இருபத்தி ரெண்டாம் தேதி இன்று வந்து காலையில் தங்கம் மற்றும் வெள்ளியோட விலை வந்து நம்ம சொல்லியிருந்தோம். தங்கம் வந்து ப ஒரு கிராமுக்கு பதினஞ்சு ரூபாய் குறைஞ்சி ஒன்பதாயிரத்தி இரநூற்றி பதினஞ்சு ரூபாய்க்கு விற்பனை ஆகிட்டு வருது. அதே மாதிரி த வெள்ளி பார்த்திங்க அப்படின்னா ரெண்டு ரூபாய் அதிகரித்து நூற்றி இருபத்தி எட்டு ரூபாய்க்கு விற்பனை ஆகிட்டு வருது. இப்படிப்பட்ட சூழ்நிலையில் இப்போதைய நிலவரம் எப்படி இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதுக்கப்புறமா வந்து சர்வதேச அளவில் பெரிய மூவ்மெண்ட் எதுவும் இல்லை. அதாவது தங்கத்தோட விலையில் வந்து ஒரு ஏற்றமும் இல்லை, பெரிய இறக்கமும் இல்லை. ஸோ பெரிய அளவில் மாற்றம் எதுவும் இல்லாமல் தான் வந்து இருக்குது. ஆனால் இந்திய ரூபாயினோட மதிப்பு வந்து நமக்கு மறுபடியும் வீழ்ச்சி ஆகிட்டே தான் இருக்குது. ஸோ யூஎஸ் டாலருக்கு நிகரான இந்திய ரூபாயோட மதிப்பு பார்த்திங்க அப்படின்னா காலையில் ரேட்டு வந்து ஃபிக்ஸ் ஆகும்போது எண்பத்தி ஏழு புள்ளி நாற்பத்தி மூணு பைசா அந்த ரேஞ்சில் வந்து இருந்துச்சு. இப்போ பார்த்திங்க அப்படின்னா எண்பத்தி ஏழு புள்ளி ஐம்பத்தோரு பைசா அந்த ரேஞ்சில் வந்து இருக்குது. ஸோ கிட்டத்தட்ட ஒரு பத்து பைசா கிட்ட நமக்கு மறுபடியுமே வீழ்ச்சி தான் அடைஞ்சிருக்குது. சர்வதேச அளவில் பெரிய மூவ்மெண்ட் எதுவும் இல்லை. நம்ம இந்திய ரூபாயோட மதிப்பு வந்து வீழ்ச்சி அடைஞ்சிருக்குது அப்படிங்கும்போது நமக்கு வந்து பெரிய அளவில் தங்கத்தில் வந்து இறக்கம் இருப்பதற்கான வாய்ப்புகள் வந்து நமக்கு இல்லை. ஸோ ஒரு சின்ன ஏற்றம் இருக்கிறது இருப்பதற்கான வாய்ப்புகள் தான் வந்து இருக்குது. பட் நமக்கு ஈவினிங் ரேட்டில் வந்து சேஞ்சஸ் கிடையாது, நாளைக்கு காலையில் தான். ஸோ அதுக்கு நமக்கு இன்னும் ஏகப்பட்ட டைம் இருக்குது. ஸோ இப்போதைய நிலவரப்படி ஒரு ப்ளஸ் ஆர் மைனஸ் ஒரு இருபது ரூபாக்குள்ள வந்து மாற்றங்கள் இருக்கலாம், அவ்வளோதான். பெரிய அளவில் தங்கத்தோட விலையில் இப்போதைக்கு மாற்றம் இல்லை. வெள்ளியோட விலையும் சர்வதேச அளவில் வந்துட்டு ஒரு சின்ன ஏற்றம் இருக்குது, அவ்வளோதான். நம்ம இந்திய ரூபாயோட மதிப்பும் வந்து பத்து பைசா வீழ்ச்சி அடைஞ்சிருக்கு. ஸோ அதே நூற்றி இருபத்தி எட்டு ரூபாயில இருக்கலாம். அப்படி இல்லை அப்படின்னா ஒரு ரூபாய் அதிகரிப்பதற்கான வாய்ப்புகள் வந்து இப்போதைக்கு இருக்குது. பட் நம்ம வந்து இதை வச்சு நாளைக்கு வந்து இப்படி தான் இருக்கும் அப்படிங்கிற சொல்ல முடியாது. ஏன்னா நமக்கு இன்னும் ஏகப்பட்ட டைம் இருக்குது. ஸோ நெக்ஸ்ட் அப்டேட்டில் எப்படி இருக்குது, சர்வதேச அளவில் நிலவரம் எப்படி இருக்குது, இந்திய ரூபாயோட மதிப்பு வந்து எப்படி இருக்குது அப்படிங்கிறத பொறுத்து நம்ம வேணால் நெக்ஸ்ட் வீடியோவில் சொல்லலாம். ஸோ இப்போதைய நிலவரப்படி தங்கம் மற்றும் வெள்ளி ரெண்டிலுமே பெரிய அளவில் வந்து மாற்றம் எதுவும் இல்லை, விலை குறைவும் வந்து இல்லை. Thank you.